வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழ் மாதங்களின் ராசி பலன்களையும் பார்ப்பதற்கு முக்கிய காரணம் சில கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கும். அதனால் இந்த தமிழ் மாத ராசி பலன்களையும் பார்ப்பது மிக மிக அவசியம். இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன நடக்கும்? குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அதிகரிக்கும். கண்டிப்பாக வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பிள்ளைகள் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இதுவரை கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். ஒரு விதமான அந்யோன்யமான ஒரு ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்ததோ திருமணத்திற்கு பிறகு அதுபோல் இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். அதே நேரத்தில் இதுவரை பிரிந்து இருந்த கணவன் மனைவியாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மாதத்தின் முதல் வாரத்திலேயே மீண்டும் இணைந்து விடுவீர்கள். உறவினர்களின் வருகை உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரை மின்னணு சாதனங்கள் ஏதாவது பிரச்சனைகள் செய்திருந்தால் அதையெல்லாம் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புதிய மின்னணு சாதனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும். தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட அவர் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நேரம் இதுதான். அவரின் உடல்நிலையில் சற்று நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் எதற்கும் பயப்பட வேண்டாம். ஆன்மீகத்தில் ஆர்வமும் பல கோவில்களுக்கும் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். அதே நேரத்தில் தந்தையின் உடல் நலனில் நீங்கள் எவ்வளவு அக்கறையாக இருந்தீர்களோ உங்களுடைய உடல் நலனிலும் நீங்கள் அக்கறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை மாதத்தின் பிற்பகுதியில் ஏற்படும். அதனால் பயப்பட வேண்டாம். சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் சரியாகிவிடும். அதே நேரத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். உங்களை விட்டுவிட்டு மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் தருகிறார்களோ என்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு உறவுகள் ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டில் பங்குதாரராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பல லாபம் உங்களுக்கு ஏற்பட்டு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இந்த மாதத்தில் கிடைத்துவிடும். அதே நேரத்தில் உணவு விஷயங்களில், அதாவது சாப்பாட்டு விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டினால் சில குறைபாடுகள் உடலில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கிறது.
நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் உடனுக்குடன் கிடைக்கும். நிர்வாகம் உங்களை மிகப்பெரிய சொத்தாக நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் உண்டு. உங்களுடைய ஆலோசனைகள், சக ஊழியர்கள் உங்களிடம் காட்டக்கூடிய அன்பு, இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பண உதவி என்று கேட்பவர்களுக்கு சிறிதளவாவது கொடுத்து உதவுங்கள். அதுவே மிகப்பெரிய பரிகாரம் இந்த காலத்தில். அதேபோல் நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழில் சார்ந்த எந்த புது முயற்சிகளையும் இந்த மாதத்தில் எடுக்க வேண்டாம். நீங்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தை நீங்கள்தான் நிர்வாகம் செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இது ஒரு சற்று சிரமம் தரக்கூடிய ஒரு மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும் பண விஷயத்தில். அதே நேரத்தில் அலுவலகங்களுக்கு செல்லக்கூடிய பெண்களாக உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இது ஒரு ஏற்றமான காலம். ஆனால் பணி சுமை என்பது அதிகரிக்கக்கூடிய காலமும் இதுதான். பொதுவாக இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏற்றம், இரக்கம், சவால்கள், உடல்நிலை குறைபாடுகள் இது எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று பார்த்தோமானால் 7, 9. இந்த இரண்டு எண்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய இரண்டு தெய்வங்கள் என்னவென்று பார்த்தோமானால் சூரியனும் தட்சிணாமூர்த்தியும். வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானையும் வணங்குங்கள். கேட்டது கிடைக்கும். பிரச்சனைகளிலிருந்து வெளிவர எல்லா விதத்திலும் கிரகங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.